Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஹீட்டு, எங்கே பார்த்தாலும் வெளியிலையும் போக முடியல, வீட்டுக்குள்ளேயும் இருக்க முடியல. வீட்லேயும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அனல் அடிக்குது. நம்ம பாடி ஆட்டோமேட்டிக்காகவே நமக்கு ஹீட் வந்து நிறைய வந்துகிட்டே இருக்குது. ஸோ நம்ம எக்கச்சக்கமாக தண்ணி குடிக்கணும், இளநீ குடிக்கணும்னு நம்ம சொல்லுவோம். அதே சமயத்தில் நம்ம இப்போ சாப்பிட்றதுலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெந்தயம்லாம் நம்ம போட்டோம்னா வெந்தயம் எப்போவுமே நமக்கு வந்து குளிர்ச்சியை கொடுக்கும், பாடியை வந்து கூலாக்கும். ஸோ இன்றைக்கி அப்படி செய்யக்கூடியதுன்னா ஒரு வெந்தய கஞ்சி தான் நம்ம செய்ய போகிறோம். இது ரொம்பவே பாடிக்கு ஹெல்த்தாகவும் இருக்கும். அதாவது நம்ம பாடியை நல்லாவே கூல் பண்ணும். கண்டிப்பாக இந்த டைமில் வாரத்துக்கு 2 நாள் நீங்கள் வந்து மார்னிங் டிஃபனாக எடுத்துக்கலாம், இல்லைனா ஈவினிங் வந்து நீங்கள் டின்னராக கூட இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து ரெகுலராகவே இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி சாப்பிடக்கூடிய கஞ்சி. இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து நான் வந்து துவையல் எடுத்துக்குவேன். நீங்கள் காலையில் வச்ச குழம்பு இருந்தால் கூட ஓகே, ஒரு ஊறுகாய் இருந்தால் ஓகே, எதுனாலும் வச்சுக்கலாம். நம்ம அந்த கஞ்சி எவ்வளோ ஈஸியாக செய்கிறோங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ இந்த கஞ்சி வந்து நீங்கள் குக்கரில் வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். நான் வந்து இந்த பாத்திரத்தில் வைக்க ஓகே. நான் இப்போ வந்து 2 பேர் சாப்பிட்ற மாதிரி எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கு மட்டும் தான் நாங்கள் செய்ய போகிறோம். ஒரு சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், கரெக்டாக இது 100 கிராம்ஸ் அவ்வளோதான் அரிசி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதை நல்லா கழுவிக்கலாம். அதுக்குள்ளே தண்ணி வந்து சூடாகிக்கோங்க. ஏன்னா தண்ணி வந்து சூடாகும் போது தூக்கி நம்ம அரிசி நல்லா 2-3 தடவை கழனி பிசைஞ்சிட்டு நம்ம போட போகிறோம். ஆக்சுவலாக குக்கரில் நீங்கள் வைக்கிறதா இருந்தால் ரொம்பவே ஈஸி. இது நான் என்னென்ன இன்க்ரீடியன்ட் சொல்கிறேனோ அதை எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு குக்கரை வந்து மூடிட்டு விசில் வந்து ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கனாலே இப்போ வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ நான் இது என்னென்ன மெதுவாக ஒன்று ஒன்றா போட போகிறேன், என்னென்ன போட போகிறேன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த தண்ணியில் நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து அரிசியை நல்லா கழுவி 3 தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது சொல்ல மறந்துட்டேன், அரிசி வந்து பச்சரிசியாக புழுங்கல் அரிசியான்னு கேட்டிங்கன்னா நான் எங்கள் வீட்டில் சாதாரணமாக செய்யக்கூடிய சாப்பாட்டு அரிசி தான். நீங்கள் வந்து பச்சரிசிலையும் இது செய்யலாம். ஓகே, நான் இப்போ வந்து நம்ம வீட்டில் ரெகுலராக எடுக்கக்கூடியதுன்னா சாப்பாட்டு அரிசி தான். கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. தண்ணி லைட்டாக சூடானா போதும். நம்ம இப்போ அதை வந்து போட்டுக்கலாம். குக்கரில் செய்யுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் எனக்கு என்னமோ இப்படி பாத்திரத்துலேயே செஞ்சு பழகிட்டேன். குக்கரில் செய்யுங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம இப்போ வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு எப்போவுமே சேர்த்துக்கோங்க. கஞ்சிக்கு எவ்வளோ தேவையோ அந்த தண்ணி இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நான் இப்போ உப்பு போடுறேன். அதே மாதிரி தண்ணியுமே நிறைய வச்சுக்கிட்டு இருக்கேன். இது வந்து கஞ்சிங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி நிறையா தான் இருக்கணும், அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் வந்து நம்ம தேங்காய் பாலும் ஊற்ற போகிறோம். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் அந்த தண்ணி வந்து நீங்கள் அளவுக்கு பார்த்துக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு இருந்தால் ஓகேன்னு தோணுச்சு வச்சுருக்கேன். குக்கரில் வைக்கிறதா இருந்தால் இந்த ஒரு டம்ளர் நீங்கள் அரிசி எடுத்துருக்கீங்கன்னா ஒரு 7 டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். 7 டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. அந்த நான் போட போகிறேன் இப்போ வந்து பூண்டு நான் எடுக்க போகிறேன், அதே மாதிரி வெந்தயம் போட போகிறேன். எல்லாத்தையுமே நம்ம போட்டு எடுத்துடலாம். ஆனால் 7 டம்ளர் தண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் இப்போ பாருங்கள், அரிசி போட்டு நமக்கு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து 2 சின்ன சைஸு பூண்டு எடுத்து நல்லா தோல் உரிச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி கொதி வரும்போது அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து அந்த பூண்டை போட்டுக்கோங்க. பூண்டும் நமக்கு அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், வெந்தயம் தான் நமக்கு ரொம்ப குளிர்ச்சி. இப்போ நான் வந்து எடுத்துருக்கிறது சின்ன டம்ளர் தானே, அதுக்கு ஒரு ஸ்பூன் நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய டம்ளர் எடுத்துருக்கீங்க, கொஞ்சம் கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. நீங்கள் உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து 2 பேருக்கான அளவுக்கு தான் நான் போடுறேன். ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன், அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வாசனைக்கு கொஞ்சோண்டு ஜீரகம், அது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, நான் அவ்வளோதான். எல்லாம் போட்டு சாதம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து பார்த்தீங்கன்னா நல்லா வேகும். நல்லா அடிக்கடி வந்து நீங்கள் வந்து கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து கடைசி தேங்காய் பால் ஊற்ற போகிறோம். அது வரைக்கும் நல்லா வேகட்டும். இப்போ நான் இன்னைக்கு கட்டியிருக்க இந்த சாரீ வந்து நம்ம கிளாட் ஃபேஷனில் வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான சாரீ. இது பார்த்தீங்கன்னா ஒரு light weight poly cotton 6 meters இருக்குது. இது கூட வித் ப்ளவுஸோடு தான் வந்திருக்கு. ஆனால் வந்து சாரீக்கு ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணல. ஏன்னா வந்து இந்த மாதிரி பிளெயின் போட்டால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த சாரீ, இந்த சாரியோட ரேட்டே ஒன்லி 310 ருபீஸ் தான். இது வந்து என்ன இதுனா செம்பருத்தி சாரீஸ் தான். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பட் இதில் என்னென்னா இந்த மாதிரி பேம்பாம் டிசைன் சொல்லும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பேம்பாம் எல்லா இடமும் இந்த முந்தி வரைக்கும் ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. எல்லா இடமும் பேம்பாம் வந்திருக்கு. அதுக்கு தான் சாரியோட ரேட்டு 310. இந்த மாதிரி முந்தி வந்திருக்கு. ப்ளவுஸ் இருக்குது. ஆனால் நான் பிளெயின் ப்ளவுஸ் போட்டுருக்க மாதிரி நீங்களும் வாங்கிட்டு ஈஸியாக பிளெயின் ப்ளவுஸ் போட்டுக்கலாம். நல்லா வெளியிலலாம் கட்டிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் நல்லா டீசெண்டாகவே இருக்கும். ஸோ இந்த சாரீ உங்களுக்கு வேணும். இதில் வந்து ஒரு 6-7 கலர் இருக்குது. வேணுங்கிறவங்க www.gladfashions.ல போய் உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் நிறைய பேர் வந்து ஆர்டர்ஸ் கொடுக்கீங்க. ஸோ உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. இன்னும் உங்களுக்கு இது வேணும்னா இது போக நிறைய சாரீஸும் நம்மகிட்ட வெப்சைட்டில் இருக்குது. வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கொஞ்சம் வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் ஆயிருக்கு. நல்லாவே நமக்கு வெந்துச்சு. இந்த மாதிரி அரிசி நல்லா வெந்துடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்கேங்க பாருங்கள், இந்த பூண்டுலாம் கையில் வைக்கிறதுக்கு முன்னாடி இப்படி நசுங்குது பாருங்க. இப்படி இப்போ இப்படி பார்த்தீங்கன்னா அப்படி வந்துடணும். இந்த அளவுக்கு நல்லா வந்து அவிஞ்சிச்சு. ஸோ இப்போ வந்து நீங்கள் வேணால் மசிச்சு விட்டுக்கோங்க. லைட்டாக அந்த மாதிரி கரண்டி வச்சு இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. ஏன்னா என் பிள்ளைகள் வந்து அந்த பூண்டு சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் என்ன பண்ணிடுவேன்னா இந்த கரண்டி வச்சு சைடில் இந்த மாதிரி கடைஞ்சி விட்டுட்டீங்கன்னா பூண்டெல்லாம் ஃபுல்லாக நசுங்கி உள்ளே போயிடும். இந்த வெந்தயம் வந்து நல்லது, ரொம்ப குளிர்ச்சி நமக்கு உடம்புக்கு. இப்போ செம்ம வாசனையாக இருக்குது. இந்த அளவுக்கு நமக்கு வெந்தால் போதும். பாருங்கள் வெந்தயம்லாம் எந்த மாதிரி வந்துட்டுன்னு. இல்லை வெந்தயம் தான் அதிகமாக இருக்கும். இப்போ நான் வந்து தேங்காயிலேருந்து பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குட்டி தேங்காய் அந்த ஒரு இதில் வச்சு பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஒன்றும் ரொம்ப எல்லாம் தேவையில்லை. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாலை ஊற்றிக்கோங்க. இது கொஞ்ச நேரத்தில் இன்னும் கொஞ்சம் திக்னஸ் ஆக தான் செய்யும் நமக்கு சாதம். பட் எனக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். எனக்கு பிடிக்கும் இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். உங்களுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கணும்னா கொஞ்சம் தண்ணி அளவு மட்டும் நீங்கள் உங்களுக்கு முன்ன பின்ன நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு வச்சுக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஆறட்டோன்னே அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளே நான் எடுத்துட்டு கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை, தேங்காய், பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு சின்ன பீஸ் புளி, பூண்டு இதெல்லாம் வச்சு நான் வந்து தேங்காய் துவையல் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த துவையல் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். எங்கள் ஊர் சைடில் திருநெல்வேலியில், தூத்துக்குடி இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் துவையல் பயங்கரமான ஃபேமஸ்ஸு. ஸோ இந்த மாதிரி கஞ்சிகளுக்கு நாங்கள் அந்த மாதிரி வச்சு தான் குடிப்போம். இப்போ நம்ம வந்து ஊற்றி சாப்பிட ரெடி ஆகலாம். இப்போ நம்மளுடைய கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. பட் 2 நிமிஷம் நம்ம கொஞ்சம் ஆறட்டும். இது இந்த இதில் வந்து நம்மளால் குடிக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு சூப்பரான சூடு, செம்ம சூடாக இருக்குது. இப்போ வந்து நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சோண்டு நம்ம வந்து சைடில் நம்மளுடைய துவையல் இது வந்து எனக்கெலாம் வந்து ரெகுலராக நாங்கள் சாப்பிட்டு பழகிறதுனால எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஹாட்டாக அந்த வெயில் நேரத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.